வணக்கம், நான் விளைச்சல் தீபிகா தர்பிக்கும். இன்றைய செய்தி: செல்போன் கம்ப்யூட்டர் பார்ப்பதால் ஏற்படும் கண்களுக்கு பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வு சிவகிரி. துல்லிய பண்ணை தயாரிப்பு. சிவகங்கையில் கூட்டு முயற்சியில் விவசாயிகளின் துல்லிய பண்ணை செயல்பட்டு வருகிறது. மத்திய மாநில அரசுகளின் LAGU விருதுகள் பெற்ற இந்நிறுவனத்தின் சார்பில் தேங்காயை மதிப்பு கூட்டு பொருள்களாகும் முயற்சியில் ஈடுபட்டு தேங்காயிலிருந்து உலர் தேங்காய் துருவல், புதிய வகை எண்ணெய், சுத்திரை பால் முதலியவை தயாரிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து துல்லிய பண்ணை நிர்வாகிகள் கூறுகையில், செல்போன் கம்ப்யூட்டர் ஆகிய நேரம் பார்ப்பதால் ஏற்படும் கண்களைப்பு நீங்கள் தேங்காய் சிவப்பு தோல் சீவல் எண்ணெய் உடல் தேங்கி உரை உடலில் எடை அதிகரிப்பு, சக்தி அதிகரிக்க தேங்காய் பால் எண்ணெய் வீடு மற்றும் உணவு விடுதிகளில் விழா காலம் சமையல் தேவைகளுக்கு உள்ளூர் தேங்காய் துருவல் மற்றும் தேங்காய் பால் ஆகியவற்றை தமிழகத்திலேயே முதன்முறையாக துல்லிய பண்ணை மூலம் தயாரிக்கப்படுகிறது. தேங்காய் சிவப்பு தோல் சீவல் எண்ணெயை நீரில் கலந்து முகம் கழுவி வர எவ்வித பக்க விளைவும் இன்றி இயற்கையான முறையில் கண்களை தீங்குவதாகவும், இரவில் தேங்காய் சிவப்பு தோல் தலையில் எண்ணெயை தேய்த்து மறுநாள் குளித்தால் முடி உதிர்தல் ஏற்படும் மட்டுமின்றி செழிப்பாக வளரும் என்றும் இந்நிறுவனத்தினர் தெரிவிக்கின்றனர். தேங்காய் பால் எண்ணெய் தாய்ப்பாலுக்கு நிகரான சக்தி கொண்டது எனவும், காலையில் வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் நீரில் ஒரு ஸ்பூன் தேங்காய் பால் எண்ணெய் கலந்து குடிப்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் எனவும், இன்றி நிறுவனத்தின் மற்றொரு தயாரிப்பான உள்ளூர் தேங்காய் துருவல் சிறிது நீர் தெளித்தால் கட்டுப்படுத்த ஈரத்தூளாகவும் மற்றும் எனவும், இதை எல்லா வகையாலும் மற்றும் பண்டங்களில் சம பேக்கரி உணவு சுவையை மேம்படுத்த பயன்படுத்தலாம். மேலும் இத்துருவல் சம அளவு வெந்நீர் கலந்து வடிவதால் தேங்காய் பால் கிடைக்கும் எனவும், இன்று பாலுடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுத்தால் குழந்தைகளின் ஆரோக்கியம் அதிகரிக்கும் எனவும், மேலும் இது குறித்து கூடுதல் விவரங்களை 9944230407, 9443420166 தொடர்பு கொண்டு தெரிவித்துக் கொள்ளவும் என்றும் தெரிவித்துள்ளனர். நன்றி.